அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒவ்வொரு மனிதனுடைய மனைவியரை பற்றி அல்லாஹு தாலா இங்கே சிறப்புற கூறியிருக்கின்றான். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருக்கின்றான் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறையின் மூலமாக சுட்டி காண்பிக்கின்றான். நம்மிலிருந்தே நம்முடைய மனைவியை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்றானே, ஆனால் காரணம் என்ன? அந்த மனிதன் ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹு தாலா மனைவியரிடத்திலே உருவாக்கி இருக்கின்றான். ஏன்னா மனிதன் பல விதத்தில் வெளியில் போய் டென்ஷன் ஆகி வரக்கூடிய நிலைகள் இருக்கின்றது, அல்லது ஏதாவது ஒரு துக்க நிலையை அடைந்து வரக்கூடிய நிலைகள் இருக்கின்றன. அதே போன்று வேலைக்கு சென்ற அந்த வேளையில் சில துக்கமான செய்திகள், வேதனைக்குரிய செய்திகள் இருக்கலாம். இவைகள் அனைத்திற்கும் ஆறுதல் பெறுவதற்காக வேண்டியே மனைவியரை நம்மிலிருந்தே அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, ஒரு ஆணுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய, இன்னும் அந்த ஆணை வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் அறியக்கூடியவள் மனைவிதான் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அதனால தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவியிடத்தில் சிறந்தவரே என்று அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அவ்வாறே தாம் சொன்னதற்கு ஏற்ப தமது மனைவிமார்களை துணைவியாகவும் தோழியாகவும் தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தினார்கள் என்பதை பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அடிமைகளாகவோ வேலைக்காரிகளாகவோ நடத்தவில்லை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தம்முடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியான முறையில் செய்தவர்கள்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வீட்டு வேலைகளில் ஒத்தாசை செய்வார்கள். தமது கிழிந்த ஆடைகளை தாமே தைக்கக்கூடியவர்களாகவும், பழுதான செருப்பை தாங்களே தைக்கக்கூடியவர்களாகவும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை தாங்களே செய்து கொள்வார்கள் என்பதையும் பல ஹதீசுகளின் மூலமாக நாம் காண முடிகின்றது. இந்த ஹதீசுகள் அனைத்துமே புகாரி ஷரீஃபிலும் முஸ்னத் அஹமது என்ற நூலிலும் அபுதாவுத் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி அன்பானவர்களே. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் மனைவிமார்களுக்கு எல்லா வகையிலும் ஒத்தாசையாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு குடும்பத்திற்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில கணவன் வெளியில செல்வதனால அந்த வேலை பார்க்க முடியாது, இந்த வேலை பார்க்க முடியாது, என்னுடைய துணியை நீ தான் துவைக்கணும், வேலைக்காரியாக தான் இருக்கணும், அடிமையை போல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விதத்தில் பலவிதமான பேச்சுக்களை நாம் சில கண்கூடான செய்திகளை நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆனால் அப்படி இல்லாமல் அந்த மனைவியரோடு ஒத்தாசையாக எல்லா வேலைகளிலும் ஈடுபடக்கூடியவர்களாக ஒரு கணவன் இருந்தால் அங்குதான் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கும் என்பதை இந்த ஹதீசுகளின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் இரவு தங்க வேண்டிய நாளின் போது கூட தங்கள் மனைவியிடம் தொழுவதற்கு அனுமதி கேட்டு மனைவியை கண்ணியப்படுத்தினார்கள் என்றால் மற்ற விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. இப்போ ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அந்த நிலையிலும் கூட அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேர வணக்கம் புரிவதாக இருந்தாலும் கூட தங்களுடைய மனைவியிடத்துல அனுமதி கேட்டு அல்லாஹுவை வணங்கி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த மனைவிமார்களை எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஒரு பெருநாளின் போது சூடான் நாட்டவர்கள் போர் கருவிகளையும் கேடயங்களையும் வைத்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை.
அதை நான் பார்க்க கேட்டுக்கொண்ட பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, நீ ஆசைப்படுகின்றாயா என்று கேட்டாங்க. நான் உடனே என்ன செஞ்சேன், ஆம் என்று சொன்னேன். அந்த விளையாட்டை நானும் பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையில நான் ஆம் என்பதாக சொன்னேன். உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தமக்கு பின்புறமாக நிற்க வைத்து என் கன்னம் அவர்களின் கன்னத்தில் படுமாறு நிற்க வைத்தார்கள். பிறகு அவர்களை நோக்கி, அர்பிதாவின் மக்களே, விளையாட்டை தொடங்குங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, நான் அந்த விளையாட்டை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். பார்த்து சலிப்படைந்த பொழுது உனக்கு போதுமா என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அப்படியானால் உள்ளே போ என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்திற்கு மட்டுமே அவர்கள் என்ன செய்யல, தங்களுடைய குடும்பத்தவர்களை எந்த வகையிலும் என்ன செய்யல, வற்புறுத்தவில்லை. மாறாக எல்லா விஷயத்திலும் அவர்கள் இன்பம் பெறுவதற்காக வேண்டி இது போன்ற சில விளையாட்டு காரியங்களிலும் அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்து அவர்களும் இன்பம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி வாழ்ந்தவர்கள்தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக மனைவிமார்களை சந்தோஷப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளை நம்பி வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லா வகையிலும் நாம் என்ன செய்யணும், அவர்களின் தாய் வீட்டில் என்ன சந்தோஷத்தை அனுபவித்தார்களோ அதே நிலையை அனுபவிக்கக்கூடிய ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கையை நாம் கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பானதாக, மகிழ்ச்சிகரமானதாக, நிம்மதியானதாக இருக்கும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி நாட்களை அன்னை ஆயிஷா நாயகியிடத்தில் கழித்ததை பாக்கியமாக கருதினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இறுதி காலகட்டம் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடிய காலம். அப்பொழுது எல்லா மனைவிமார்களிடத்திலும் அனுமதி கேட்கிறாங்க.
நான் இறுதி கட்டத்தை நான் அடைந்து விட்டேன், நான் இறுதி காலத்தை நெருங்கி விட்டேன், எனக்கு உதவி ஒத்தாசையாக இருக்கக்கூடிய திடகாத்திரமாக இருக்கக்கூடியவர் ஆயிஷா தான். அவர்களிடத்துல நான் என்ன செய்யறேன், நீங்கள் அனுமதி கொடுத்தால் அவர்களிடத்தில் தங்கிக் கொள்கின்றேன் என்பதாக சொன்ன பொழுது, அனுமதி கொடுக்கப்பட்ட பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய கணவர் தம்மிடம் கடைசி காலத்தில் தங்குவதை பாக்கியமாக கருதி அன்னை ஆயிஷா நாயகி அவர்களுடைய மடியில் வைத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹு பிரிந்தது என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இதுதான் ஒரு வாழ்க்கை. இதுதான் ஒரு கணவன் மனைவியான இருவருக்கு மத்தியில் உண்டான ஒரு வாழ்க்கை என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் வாழ்ந்து காட்டிய அந்த சிறந்த வாழ்க்கை தான் இது என்பதை நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? இன்றைய காலகட்டத்தில் கணவனுக்கு இயலாமை ஆகிவிட்டால், முதுமை அடைந்து விட்டால், அல்லது ஏதும் வேலை செய்ய முடியாமல் ஆகிவிட்டால் அவரை ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிலைகள் இன்றைய கால சூழலில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அவர்களுடைய பேச்சையும் கணவருடைய பேச்சை கேட்பதும் கிடையாது. அதே போன்று அவர்கள் ஏதாவது ஒரு ஆலோசனையை சொன்னாலும் கூட சும்மா பேசாம கிடங்க என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு மனைவியினுடைய வார்த்தைகள் ஓங்கக்கூடியதாக கணவன் பணிந்த நிலைமையில் கிடக்கக்கூடிய நிலைகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த கணவராக வாழ்ந்து இறுதி காலகட்டத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே தங்க வேண்டும் என்பதாக சொன்ன பொழுது அதை நான் பாக்கியமாக கருதுகின்றேன் என்பதாக இறுதி வரை பணிவிடை செய்து தங்களுடைய மடியிலேயே ரூஹு பிரிந்திருக்கின்றது என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். ஒரு கணவன் மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பாடமாக காட்டி தரப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஒரு செய்தி நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு கணவர், ஒரு ஊரில் நடந்த ஒரு நிகழ்வு. கணவர் அயல் நாட்டில் சம்பாத்தியம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய இயலாமையின் காரணத்தினால் அவருக்கு மரணம் ஏற்படுகின்றது. வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது ஊரில். அந்த வீடு முழுமை அடைந்து அதை குடிபோர்வது கூட வர முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த கணவர் உழைத்து உழைத்து கடைசியாக மரணத்தை தழுவக்கூடிய தருணத்தில் வீடு குடிபோருவதற்காக வேண்டி தயாராகின்ற பொழுது மனைவி சொல்கின்றார், ஜனாசா கொண்டு வரப்படுகின்றது. மனைவி சொல்கின்றார், புது வீடா இருக்குது, ஜனாசா உள்ள கொண்டு போக வேண்டாம், அந்த வெளி ஹால்லே வச்சு நம்ம என்ன செய்வோம், குளிப்பாட்டி கஃன் செய்து தஃபன் செய்து விடுவோம் என்பதாக கட்டிய மனைவி சொல்லக்கூடிய ஒரு நிலைகளை நாம், ஒரு அவல நிலைகளை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இதுவல்ல ஒரு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை. இறுதி வரை அந்த கணவர் இயலாமையில் ஆகிவிட்டால் மனைவி அரவணைக்க வேண்டும் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு முன் உதாரணமாக அமையப்பட்டிருக்கின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்க வாழ்க்கையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுத்து கணவன் மனைவி என்ற புரிதல், அதே போன்று இருவரும் ஒருவரை ஒருவர் ஆறுதல் அடைந்து இன்பகரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல இறைவன் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.